சுடரை தாங்கி இருளை விலக்கி ஒளியை தருவது விளக்கு. பலர் பார்வை தென்பட பயணம் செய்ய பாதை வகுப்பது விளக்கு. பல தூரம் செல்ல துணையாய் வந்து துணிவை தருவது விளக்கு. இருளில் தோன்றும் ரகசியமெல்லாம் கண்ணில் தென்பட வைப்பது விளக்கு. பலர் மனதில் உள்ள பயத்தை நீக்கி விடியல் தருவது விளக்கு. சூரியன் மறைந்த பின்பும் மண்ணில் மனிதன் உலாவச் செய்தது விளக்கு. இரவில் நிலவு தோன்றா பொழுதும் நிலா ஒளியை தந்தது விளக்கு. இருள் இல்லா உலகம் தந்து உயரச் சொன்னது விளக்கு. இந்த கவிதை உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றிகள்.